நாளை அரசு பணியாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு புதிய பாடப்புத்தகங்களில் இருக்கிற முக்கியமான கலைச்சொற்கள் மட்டும் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். ஹோமோகிராஃப். ஹோமோகிராஃப்னா ஒப்பெழுத்து. இது வந்து ஒரு சின்ன ஷார்ட்கட் மாதிரி பார்ப்போம். ஹோமோ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியான அப்படிங்கிற மாதிரி ஒரு மீனிங்கில் வரும். ஹோமோனா ஒப்பெழுத்து, ஒரே மாதிரியாக இருக்கிற எழுத்து ஒப்பெழுத்து அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க, எளிமையாக இருக்குது. இந்த ஷார்ட்கட் யூஸ் பண்ணிங்கன்னா எளிமையாக இருக்கும். ஹோமோனா ஒரே மாதிரியாக இருக்குது, ஒப்பெழுத்துனா ஒரே மாதிரியாக இருக்குது அப்படின்னு மாதிரி. அடுத்தது மோனோலிங்குவல் அப்படின்னா மோனோனா ஒன்றுங்கிற மாதிரி மீனிங், லிங்குவல்னா மொழி, ஏற்கனவே படிச்சிருப்போம். மோனோலிங்குவல்னா ஒரு மொழி அப்படிங்கிறது எளிமையாக இருக்குது. அடுத்தது கன்வர்சேஷன். அடுத்து கன்வர்சேஷன் அப்படின்னா உரையாடல். கன்வர்சேஷன்னா உரையாடல். டைலாக்னா வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் வகுப்பு புதிய பாட புத்தகங்களில் உரையாடல்னு கொடுத்துருக்காங்க. அப்போது கன்வர்சேஷன்னாலும் நமக்கு உரையாடல், அடுத்து டைலாக்னாலும் உரையாடல். இப்போது டிஸ்கஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலந்துரையாடல். இப்போ இது மூணு வார்த்தைக்கு வந்து எல்லாமே ஆப்ஷன் என்ன வரும்? உரையாடல், கலந்துரையாடல் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வரும். இப்போ கன்வர்சேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலந்துரையாடல் கூட உங்களுக்கு குழப்பலாம். அதே மாதிரி டைலாக் வந்து கலந்துரையாடல் அப்படிங்கிற மாதிரி கூட குழப்பலாம். டிஸ்கஷனுக்கு வந்து உரையாடல் அப்படிங்கிற மாதிரி கூட உங்களுக்கு குழப்பலாம். இப்போ நீங்கள் இங்கே மூணுமே ஒரே இடத்துல இருக்கனால நீங்கள் அதை வேறுபடுத்தி வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். கன்வர்சேஷன், டைலாக்கு அது ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா உரையாடல் அப்படிங்கிறது தான் சரியானது. ரெண்டுக்குமே ஒரே வார்த்தை தமிழில் வந்து கன்வர்சேஷன், டைலாக் வந்து உரையாடல். அடுத்தது டிஸ்கஷன் வந்து பார்த்திங்கன்னா கலந்துரையாடல். இது ஒரு சின்ன ஷார்ட்கட் மாதிரி பார்ப்போம். இப்போ டிஸ்கஷனில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு எஸ் இருக்குது, கண்டினியூஷனாக இருக்குது, ரெண்டு எஸ் இருக்குது. இந்த ரெண்டு எஸ்ஸும் வந்து கலந்து உரையாடுது அப்படிங்கிற மாதிரி, கலந்து பேசுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு சின்ன ஷார்ட்கட் மாதிரி படிச்சிங்க. இப்போ இது வந்து டிஸ்கஷன் ரெண்டு எஸ் இருக்கிறதுனால ரெண்டுமே வந்து கலந்து உரையாடுது, கலந்துரையாடல். இதிலே வந்து பார்த்திங்கன்னா மற்ற கன்வர்சேஷனில் ஒரே ஒரு எஸ் தான் இருக்கும், டயலாகில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஸே கிடையாது அப்படிங்கிற மாதிரி. கன்வர்சேஷன், டயலாக் இது ரெண்டுமே உரையாடல். டிஸ்கஷனில் ரெண்டு எஸ் இருக்குது, அது ரெண்டும் கலந்துரையாடுது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது டொர்னேடோ அப்படின்னா சூறாவளி. இதுக்கு நாலு ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா புயல்னு இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்க பெருங்காற்று இருக்கும், சுழல் காற்று இருக்கும். இந்த மாதிரி நாலு ஆப்ஷன் இருந்தால் கண்டிப்பாக நமக்கு குழப்பம் ஏற்படும். ஏன் புயல்னு கூட நமக்கு குழப்பம் ஏற்படும், பெருங்காற்று சுழற்காற்று வருமா அப்படின்னு மாதிரி இருக்கும். ஸ்ட்ராம்னா புயல், ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். அதே மாதிரி டொர்னோடோனா வந்து சூறாவளி தான் வரணும். டெம்பஸ்ட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெருங்காற்று அப்படிங்கிறதா வரணும். டெம்பஸ்ட்னா பெருங்காற்று அப்படிங்கிறதா வரணும். இப்போ டெம்பஸ்ட்டுக்கு வந்து ஒரு சின்ன ஷார்ட்கட் மாதிரி பார்ப்போம். இப்போ டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும்போது நமக்கு வந்து பெருங்காற்று நம்ம மேலே அடிச்சுன்னா நமக்கு கூலிங்காக இருக்கும், அது நமக்கு தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுங்க. அப்படின்னா அறிவியல் முறைப்படி டெம்பரேச்சர் அதிகமான அந்த இடத்துல வந்து வெப்பமண்டல அழுத்தம் கம்மியாயிரும், வளிமண்டல அழுத்தம் கம்மியாயிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற காற்று ஆவியாயிரும். அதனை சுற்றி இருக்கிற அதிகமான காற்று வந்து பார்த்திங்கன்னா அதிக அடர்த்தியில் இருக்கிற காற்றுல வந்து அந்த அடர்த்தி கம்மியாக இருக்கிற இடத்துக்கு வந்து வேகத்தில் வரும். அப்படிங்கும்போது பெருங்காற்று அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. டெம்பஸ்ட்னா பெருங்காற்று. ரொம்ப சிம்பிளாக டெம்பரேச்சர் அதிகமானால் பெருங்காற்று நமக்கு தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. நம்ம வெயில் காலத்தில் நமக்கு காற்று தேவைப்படுது, பெருங்காற்று தேவைப்படுது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, அவ்வளோதான். வேர்ல் விண்டுனா சுழற்காற்று. வேர்ல்னா வந்து பார்த்திங்கன்னா சுழல், விண்டுனா காற்று. இந்த காற்றுலேயே வந்து பார்த்திங்கன்னா திரும்ப பார்ப்போம். டொர்னேடோ வந்து பார்த்திங்கன்னா சூறாவளின்னு தான் வரணும். டெம்பஸ்ட்டுக்கு ஷார்ட்கட் பார்த்தோம், பெருங்காற்று. வேர்ல்வின்னா சுழற்காற்று. அதேமாதிரி ஸ்ட்ராம்னா புயல். அப்போ வந்து டொர்னாடோ அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூறாவளிங்கிறது வந்து எத்தனை இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருந்தாலும் அது அதுக்கு தனியாக இருக்கும்போது டொர்னாடோ வந்து சூறாவளிங்கிறது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னா செவ்விலக்கியம். கிளாசிக்கல் லாங்குவேஜ்னால் செம்மொழி அப்படின்னு பொறுத்து பொருள்.
அடுத்தது எபிக் லிட்ரேச்சர் அப்படின்னா எபிக்னா வந்து காப்பியம், ரைட்டு. இப்போ இதுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட்டாக எபிக் காப்பி அப்படிங்கிற மாதிரி சேர்த்து படிச்சிங்க. எபிக் காப்பி, எபிக் காப்பி அப்படின்னு சேர்த்து படிச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு எளிமையாக ஞாபகம் வரும். எபிக் காப்பி அப்படின்னு படிச்சிங்க. அடுத்து டிவோஷனல்லாம் பக்தி இலக்கியம் நமக்கு தெரியும். அடுத்தது ஆன்சியன்ட்னா பண்டைய இலக்கியம் நமக்கு தெரியும். ஆன்செஸ்டர்னா மூதாதையர், ஆன்சியன்ட் லிட்ரேச்சர்னா பண்டைய இலக்கியம். ரீஜனல் லிட்ரேச்சர்னா வட்டார இலக்கியம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரீஜனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மண்டல இலக்கியம் அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு ஆப்ஷன் வரலாம். ஆனால் ரீஜனலுங்கும் போது மண்டலம்ங்கிறது ஒரு மீனிங் மாதிரி வரும். ஆனால் வந்து வட்டார இலக்கியம் அப்படிங்கிற மாதிரி தான் வரணும். இதுதான் வந்து புக்கில் கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது ஃபோல்க் லிட்ரேச்சர்னா ஃபோல்க்னா நாட்டுப்புறம் தெரியும், நாட்டுப்புற இலக்கியம் எளிமையாக இருக்குது. அடுத்தது நேனோ டெக்னாலஜி அப்படின்னா மீ நுண் தொழில்நுட்பம். இதுக்கு 4 ஆப்ஷன் என்ன மாதிரி வரலாம்னா நேனோங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நுண் தொழில்நுட்பம்னு இருக்கலாம். அடுத்தது அணு தொழில்நுட்பம்னு இருக்கலாம். இப்போ நேனோங்கிறது 10⁻⁹ மீட்டர் அப்படிங்கிறது குறிக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அணுக்கள் அவ்வளோ சின்னதாக இருக்குன்னா அணு தொழில்நுட்பம் கூட ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நுண் தொழில்நுட்பம் அப்படின்னு கொடுக்கலாம், மீ நுண் தொழில்நுட்பம் கொடுக்கலாம். இப்போ நேனோங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மீ நுண், அதாவது ரொம்ப சின்னது அப்படிங்கிற மாதிரி ஒரு மீனிங் வருது. மீ நுண் 10⁻⁹ மீட்டர் அப்படின்னா மீ நுண் தொழில்நுட்பம் அப்படிங்கிறது சரியானது. அல்ட்ரா வயலட் ரேஸ் அப்படின்னா புற ஊதா கதிர்கள். வயலட்னா ஊதா அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இன்ஃப்ராரெட் ரேஸ்னால் அகச்சிவப்பு கதிர்கள், எளிமையாக இருக்க, ஏற்கனவே தெரிஞ்சது தான். காஸ்மிக் ரேஸ்னால் விண்வெளி கதிர்கள். காஸ்மிக்னா விண்வெளி குறிக்கும். அப்போ காஸ்மிக் ரேஸ்னால் விண்வெளி கதிர்கள் எளிமையாக இருக்குது. அடுத்தது முக்கியமானது திசிஸ் அப்படின்னா ஆய்வேடு. இது நமக்கு புதிய வார்த்தையாக இருக்குது, கட்டாயமாக தெரிஞ்சுக்க. அலுவலகத்தில் இருக்கிற கலைச்சொற்கள் வந்து திசிஸ் அப்படின்னா ஆய்வேடு. அடுத்தது எம்பளம்னா சின்னம், சிம்போலிசம்னா வந்து குறியீட்டியல். இப்போ எம்பளம்ங்கிறதுக்கு வந்து குறியீடு வருமா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு குழப்பம் ஏற்படுத்தலாம். சிம்பிள்ங்கிறதுக்கு வந்து சின்னம் வருமா அப்படிங்கிற மாதிரி வந்து குழப்பம் ஏற்படுத்தலாம். நம்ம எளிமையாக எப்படி ஒரு சின்ன ஷார்ட்கட் பண்ணி பார்ப்போம். எம்பளம் அப்படின்னா வந்து சின்னம். இப்போ தமிழக அரசின் வாய்மையை வெல்லும் அப்படி கோபுரம் இருக்கிறது வந்து அது வந்து எம்பளம்னு சொல்லுவாங்க, இலைச்சினை அப்படின்னு சொல்லுவாங்க, இலை சின்னம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அப்போ எம்பளம்னா சின்னம் தான் வரணும். அடுத்தது சிம்போலிசம். சிம்போலிசம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா குறியீட்டியல், சிம்பிள்னா குறியீடு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது இன்டலெக்சுவல் அப்படின்னா அறிவாளர். இது நம்ம ஏற்கனவே பழக்கப்பட்ட வார்த்தை தான், இருந்தாலும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்க. இன்டலெக்சுவல்னா அறிவாளர் அப்படின்னு வரணும். அடுத்தது ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படின்னா கலை படைப்புகள். இப்போ ஆர்ட்னா நமக்கு தெரியும் கலை, ஃபேக்ட்ஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா படைப்புகள் அப்படிங்கிற. இதுக்கு ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா கலை விதிகள்னு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளை குழப்பத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து ஃபேக்ட் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலை படைப்புகள் அப்படிங்கிறதா வரணும், கட்டாயமாக ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது டெர்மினாலஜி, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கலை சொற்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலத்தில் அதுக்கான சரியான வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா டெர்மினாலஜி அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம கலைச்சொற்களுக்கே வந்துட்டு ஆங்கில வார்த்தையை நம்ம பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்கே கலைச்சொற்கள் தான். கலைச்சொற்களுக்கான ஆங்கில வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா டெர்மினாலஜி அப்படிங்கிறது கட்டாயமாக நம்ம தெரிஞ்சுக்கணும், தெரியாதவங்க கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். இதை கூட கேட்டு வைப்பாங்க, கலைச்சொற்களே கலைச்சொற்கள் கேட்டிருக்காங்கடா அப்படிங்கிற மாதிரி டெர்மினாலஜி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மித். மித்னா நமக்கு தெரியும் தொன்மம். அடுத்தது மித்னா தொன்மம். கன்சுலேட் அப்படின்னா துணை தூதரகம். கன்சோனன்ட் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா மெய்யொலி, மெய்யொலி, அடுத்தது மெய்யெழுத்து அப்படிங்கிற மாதிரி வரும். இப்போ கன்சுலேட் அப்படின்னா, கன்சுலேட்னா துணை தூதரகம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இது வந்து புதிய வார்த்தையாக இருக்குது. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். கன்சுலேட்னா துணை தூதரகம். இது வந்து புதுசாக இருக்குது, வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது வணிகக்குழு. கில்ட் அப்படின்னா வணிகக்குழு. இது வந்து புதிய வார்த்தையாக தெரிஞ்சுக்கணும். வணிகக்குழு வந்து கில்லிடா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஷார்ட்கட் மாதிரி ஞாபகம் வச்சுங்க. வணிகக்குழு வந்து கில்லிடா, கில்லி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. வணிகக்குழு வந்து கில்லி, கில்ட் அப்படின்னா வணிகக்குழு. அடுத்தது பேட்டன்ட். பேட்டன்ட்னா காப்புரிமை. இது நம்ம பல இடங்களில் நம்மளே கேள்விப்பட்டிருக்கோம், எளிமையாக இருக்குது. இரிகேஷன்னா வந்து பாசனம் கேள்விப்பட்டிருக்கோம். டெரிட்டரினா வந்து நிலப்பகுதி. இது இந்தியாவோட டெரிட்டரி அப்படிங்கும்போது இந்திய நிலப்பகுதின்னு கேள்விப்பட்டிருக்கோம். அடுத்தது முக்கியமானது ரீநாய்சன்ஸ் அப்படின்னா மறுமலர்ச்சி. இது ஒரு புதிய வார்த்தைக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சின்ன ஷார்ட்கட் மாதிரி பார்ப்போம். நைஸ் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மலர் மலர்றது வந்து பார்த்திங்கன்னா நைஸாக மலருதுங்க மாதிரி ரீநைசன்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. நைஸாக மலருது அப்படிங்கும்போது மறுமலர்ச்சி. ஓகே. அடுத்தது மீட்டுருவாக்கம். ரீவிவாலிசம் அப்படின்னா, ரீவிவாலிசம் அப்படின்னா மீட்டுருவாக்கம், மீட்டுருவாக்கம். ரீவிவாலிசம், விவாலிசம் வந்து வீல ஆரம்பிக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மீட்டு உருவாக்கம், மீட்டு உருவாக்கம் மாதிரி படிச்சிங்க. உருவாக்கம். இப்போ வா வரிசையில் வர்றதை வா வா வி வி ஊ அப்படிங்கிற மாதிரி படிச்சிங்க. ரீ விவாலிசம் அப்படின்னா மீட்டு உருவாக்கம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இந்த மாதிரி எளிமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கரெக்டாக ஞாபகம் வரும். அந்த எக்ஸாம் ஹாலில் உங்களுக்கு ஞாபகம் வரும், மறக்காது எப்பயுமே. ரீவிவாலிசம்னா மீட்டு உருவாக்கம். அடுத்தது கல்ச்சுரல் பவுண்டரிஸ். பவுண்டரிஸ்னால் எல்லை, கல்ச்சுரல்னா பண்பாடு, எளிமையாக இருக்குது. அடுத்தது கல்ச்சுரல் வேல்யூஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா பண்பாட்டு விழுமியங்கள்னு கொடுத்துருக்காங்க. விழுமியங்கள். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா இன்னொரு ஆப்ஷன் வந்து கொடுத்து பண்பாட்டு சிறப்புகள், பண்பாட்டு மதிப்புகள் அப்படின்னு கூட கொடுத்து உங்களை சற்று குழப்பத்தை கூட ஏற்படுத்தலாம். வேல்யூனா மதிப்பு, வேல்யூனா சிறப்பு, வேல்யூனா விழுமியங்கள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்து குழப்பத்துக்கு ஏற்படுத்தலாம். இப்போ இங்கே வந்து தமிழ் பாடப்புத்தகம் கொடுத்துருக்காங்க. கல்ச்சுரல் வேல்யூஸுங்கிறது வந்து விழுமியங்கள், வேல்யூஸ் வந்து விழுமியங்கள் அப்படிங்கிற மாதிரி இதே மாதிரி அதுலேயும் வா வரிசையில் வர்றதே வந்து இருக்குது. வேல்யூஸ் விழுமியங்கள் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ரீவிவாலிசம் அப்படிங்கிறது மீட்டு உருவாக்கம், கல்ச்சுரல் வேல்யூஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பண்பாட்டு விழுமியங்கள் அப்படின்னு தான் வரணும்.